إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله أشهد أن محمدا عبده ورسوله أما بعد. فقال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد. ஆகுக என்ற ஒரு சொல்லை கொண்ட இந்த பிரபஞ்சத்தையும் கோடான கோடி ஜீவராசிகளையும் படைத்து உணவளித்து காத்து வரும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் திருமறை குரான் ஆகும். வழிமுறைகளில் சிறந்தது நமது உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாகும். இவை இரண்டும் தவிர்த்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் புதியதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் ஒவ்வொரு ஹராம் ஹலால்களும் பிதுஅத் அனாச்சாரமாகும். அதை பின்பற்றுவோரை அது நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்கின்ற அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை நினைவு கூர்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கிறேன். இஸ்லாமிய மார்க்கத்தில் 5 கடமைகள் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதில் ஒரு கடமை நோன்பை அடுத்த சில நாட்களில் சந்திக்க இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி தொழுகை இறை அச்சம் சம்பந்தப்பட்டதாகும். அவர்கள் காட்டி தந்த திருமணங்கள் இறை அச்சம் சம்பந்தப்பட்டதாகும். அவர்கள் காட்டி தந்த ஹஜ்ஜின் கடமைகளும் இறை அச்சம் சம்பந்தப்பட்டதாகும். அவர்கள் சொல்லிக் கொடுத்த தான தர்மங்கள் இறை அச்சம் சம்பந்தப்பட்டதாகும். அவர்கள் சொல்லிக் கொடுத்த அத்துணை சட்டத்திட்டங்களும் இறை அச்சம் சம்பந்தப்பட்டதாகும். அதே போன்று எதிர்வருகின்ற நோன்பும் இறை அச்சம் சம்பந்தப்பட்டதாகும். இஸ்லாம் 5 தூண்களின் மீது நிறுவப்பட்டுள்ளது என்று நமது உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அது வெளிப்படையானது, துவக்க நிலையாகவும் இருக்கிறது. 5 கடமைகளுக்கு மேலும் நீங்கள் நிறைய கடமைகள், உயர்வான கல்விகள் இந்த மார்க்கத்தில் இருப்பதாக திருமறை குரானில் பார்க்க முடிகிறது. 1ஆம் வகுப்பு சேர்க்கக்கூடிய பிள்ளைகளுக்குள்ள பாடத்திட்டம் போன்று கல்லூரியில் மேலதிகமுள்ள பாடத்திட்டங்கள் அவ்வாறாக அமைவதில்லை. அதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் திருமறை குரானில் சென்று போய் அவனுடைய வார்த்தைகளை கவனித்தோமேயானால் 2வது அத்தியாயம் 177வது வசனத்தை பாருங்கள். உங்கள் முகங்களை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திருப்புவது நன்மை அல்ல.
நீங்கள் இஸ்லாத்திற்குள் வந்துவிட்டு அந்த சட்டத்திட்டங்களை தெரிந்து கொண்டு அதில் திளைத்து போய் அதில் நீங்கள் உச்சி முதல் பாதம் வரை அறிந்ததற்கு பிறகு உங்கள் முகங்களை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திரும்புவதால் நீங்கள் நன்மை அடைந்து விட முடியாது. நீங்கள் எத்தனை மார்க்க அறிவு பெற்றிருக்கிறீர்களோ அதற்கு தகுந்த உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்கிறது. உங்கள் முகங்களை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திருப்புவது நன்மை அல்ல. மாறாக அல்லாஹுவையும் இறுதி நாளையும் வானவர்களையும் வேதங்களையும் நபிமார்களையும், இதெல்லாம் அந்த நிறுவப்பட்ட 5 தூணின் சட்டங்களில் வராது. அதற்கு அடுத்தபடியாக நீங்க இவைகளெல்லாம் நம்பிக்கை கொண்டதற்கு பிறகு அந்த நம்பிக்கை கொண்டதால் உங்கள் மீது உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விளைவு வர வேண்டும். அது என்னவென்றால் அதே வசனத்தில் வல்ல ரஹ்மான் சொல்லுகிறான், உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் யாசிப்போருக்கும் மற்றும் அடிமைகளை விடுதலை செய்வதற்கும் மன விருப்பத்துடன் செல்வத்தை நீங்கள் வழங்க வேண்டும். நீங்க இவர்களுக்கெல்லாம் உதவி செய்வதில் மன விருப்பம் இருக்க வேண்டும் என்று வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ 5 கடமையின் மீது இந்த இஸ்லாமிய மார்க்கம் நிறுவப்பட்டுள்ளது என்பதை கடந்து இன்னும் நிறைய கடமைகள் நமக்கு இருப்பதாக திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால், இதில் நிலைத்திருப்பதற்கு நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள். அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுவோரை சொர்க்கச் சோலைகளில் அவன் நுழையச் செய்வான். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அதற்கடுத்தபடியாக நோன்பின் நோக்கத்தை பற்றி அல்லாஹும் அவனுடைய தூதரும் கூறிய சட்டங்கள் அவசியம் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மார்க்கம் வந்து 1400 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதில் நிறைய பிதுஅத் அனாச்சாரங்கள் கலந்து விட்டது. எனவே ஒவ்வொரு வணக்க வழிபாடிலும் பெரிய ஜமாத்தை சார்ந்த முஸ்லிம்கள் தவறி போவதை நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் குர்ஆன் ஹதீஸிலிருந்து தவறுகின்ற காரணத்தினால் இப்படி நாம் ஒரு சிறிய ஜமாத்தை ஒவ்வொரு ஊரிலும் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றோம். அதற்கு என்ன காரணம்? அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறையிலிருந்து அவர்கள் தவறுகிறார்கள். சரியானதை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை அவர்களுக்கு. அவர்கள் மீது நமக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. நம்பிக்கை கொண்டோரை நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கு குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு முன்னாடி சென்ற சமுதாயத்துக்கும் நோன்பு இருந்துச்சு, உங்கள் மீதும் இந்த நோன்பு கடமையாக்கப்படுகிறது. அதற்கு காரணம் நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக. அந்த ஜமாத்தில் இல்லாத மிகப்பெரிய குறை என்ன? இறை அச்சம் இல்லை.
முன்னோர்கள் என்று அவர்களுடைய அப்பன் பாட்டன்மார்களை சொல்லுகிறார்கள். ஆனால் முன்னோர் நபிமார்கள் என்பதை அவர்கள் மறுக்கிறார்கள். அப்ப நம்பிக்கை கொண்டோரை நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றவர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கு குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு திருமறை குர்ஆனை நீங்கள் திரும்ப திரும்ப படித்தால் இரண்டு காரணங்கள் எனக்கு தென்படுகிறது. உங்களில் நிறைய அறிஞர்கள் இருக்கலாம், நீங்களும் நிறைய காரணங்களை அதை படித்து கண்டுபிடிக்கலாம். ஒன்று இரையச்சம், இன்னொன்று இந்த திருமறை குர்ஆன் வழங்கியதற்கான நன்றி. அதை அல்லாஹ் 2வது அத்தியாயம் 185வது வசனத்தில் சொல்லுகிறான். இந்த குர்ஆன் ரமலான் மாதத்தில் தான் அருளப்பட்டது, மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும், நேர்வழியை தெளிவாக கூறும், யாருக்காகவும் வளைந்து நெளிந்து இந்த திருமறை குர்ஆன் பேசாது. யாராக இருந்தாலும் சட்டம் ஒன்று என்று சொல்லும், அதை தெளிவாக சொல்லும், நேர்வழி தெளிவாக கூறும், பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும். உங்களில் அந்த மாதத்தை அடைபவர் அதில் நோன்பு நோற்கட்டும். இப்படி ஒரு நெறிமுறையான சட்ட புத்தகம் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது உலக மனித குலத்தை அனைவரையுமே ஒரு சீப்பின் பற்களை போன்று சமமாக்குகிறது. இப்படியான ஒரு சட்டத்திற்கு நிகரான ஒரு சட்டம் யாரும் இயற்ற முடியவில்லை. அவரவர்கள் ஒவ்வொரு சட்டத்தை உருவாக்கி கொள்கிறார்கள். ஒவ்வொரு தலைவர்கள் வரும் பொழுது அவரவர் விருப்பப்படி பேசுகிறார்கள். ட்ரம்ப் பேசுறத பார்க்கிறோம், அந்த நாடு எனக்கு வேணும், இந்த தேசம் எனக்கு வேணுங்கிறாரு. அந்த நாட்டிற்கு மக்கள் எல்லாம் பதறுகிறார்கள், பயப்படுகிறார்கள். ஆனால் இப்படியான சட்டம் அல்ல திருமறை குர்ஆனுடைய சட்டம். பாதிக்கப்பட்ட பூனைக்கும் பாதிக்கப்பட்ட நாய்க்கும் தாகம் தீர்த்தவருக்கு சொர்க்கம் என்று சொல்கிறது. எல்லா உயிரினங்களுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சமமாக பேசுகிறது. எனவே அக்கிரமக்காரர்களுக்கு இஸ்லாம் பிடிப்பதில்லை, கெட்டவர்களுக்கு இஸ்லாம் பிடிப்பதில்லை. ஒரு கெட்ட காரியத்தில் நாம் ஈடுபடும் பொழுது இஸ்லாத்தை விட்டு வெளியேறி வருகிறோம். நாமும் சில இடங்களில் இஸ்லாத்தை வெறுக்கிறோம். நம்மளுடைய பொருளாதார விஷயங்களில், நமது பாகப்பிரிவினைகளில், நமது கொடுக்கல் வாங்கல்களில், நமது வியாபாரத்தில் ஒரு பொய் சொன்னால் பெரிய லாபம் கிடைத்துவிடும் என்ற விஷயத்தில் இஸ்லாத்தை விட்டு விலகுவதை நமது மனச்சாட்சியே நமக்கு சொல்லும். அப்ப ரமலான் மாதம் ஏன் தேர்வு செய்யப்பட்டது என்ற இந்த கேள்வியில் ஒன்று இரையச்சம், இன்னொன்று மிகவும் நேரிய வழியான திருமறை குர்ஆன் இந்த மனித குலத்திற்கு வழங்கப்பட்டது என்று வல்ல ரஹ்மான் சொல்லுகிறான். ஏழையுடைய பசியை பணக்காரர் அறிய வேண்டும், அப்படி இப்படின்லாம் நிறைய காரணங்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லை. நோன்பின் நோக்கத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உண்டால் நோன்பு போய்விடும், முறிந்துவிடும், பருகினால் நோன்பு முறிந்துவிடும், இல்வாழ்வில் ஈடுபட்டால் நோன்பு முறிந்துவிடும் என்று நாம் நிறைய அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் உளவியலோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளத்தோடு பேசுகிறார்கள். யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விட்டுவிடவில்லையோ, நீங்க சாப்பிடாம இருக்கீங்க, தாகித்த போது தண்ணீர் அருந்தாமல் இருக்கிறீர்கள், அது மட்டும் போதாது. யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதில் தாகித்திருப்பதில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்று நமது உள்ளத்தோடு நமது மனச்சாட்சியோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். அதற்கடுத்தபடியாக அந்த மாதங்களில் முஸ்லிம் தெருக்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதை நீங்கள் புகாரி என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பார்க்கலாம். உங்களோடு யாராவது சண்டைக்கு வந்தால், தர்க்கத்துக்கு வந்தால், விவாதத்துக்கு வந்தால் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். நீங்கள் விலகி கொண்டு நான் நோன்பாளி என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள். இஸ்லாமிய மார்க்கம் இந்த மனித குலத்தை அமைதிப்படுத்த விரும்புகிறது, இந்த மனித குலத்தை நாகரிகமாக மாற்ற விரும்புகிறது. அப்ப அதற்கான பயிற்சியான மாதமாக இந்த ரமலான் மாதம் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதனுடைய சட்டங்களில் இருந்து அவைகளை நாம் தெரிந்து கொள்வோம். மேலும் நோன்பால் கிடைக்கக்கூடிய நன்மை, ஒரு பாவத்திற்கு ஒரு பாவம் தான். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு பாவத்திற்கு ஒரு பாவம் தான். ஆனால் நன்மை 10லிருந்து 700 மடங்கு வரை இருக்கிறது. ஒரு முஸ்லிமுக்கு அவர் ஒரு நன்மை செஞ்சிட்டார்னாக்கும் அவருடைய உள்ளத்தை பொறுத்து, அவர் அதன் மீது இருந்த ஒட்டுதலை பொறுத்து 10லிருந்து 700 மடங்கு வரை அவருக்கு நன்மை வழங்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வல்ல ரஹ்மான் என்னிடம் சொன்னான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வல்ல ரஹ்மான் என்னிடம் சொன்னான், நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குவேன் என அல்லாஹ் கூறியது நோன்பு நரகத்திலிருந்து காக்கும் கேடயமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப நோன்பு நோற்பதில் இன்னொரு உத்தரவாதம், அவர்களை நரகம் தீண்டாது. அந்த 10 முதல் 700 மடங்கிற்கு மேல் பெரிய அளவில் நன்மை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நோன்பிலிருந்து விதிவிலக்கு யார் யார் என்பதை நபி வழியில் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் உள்ள நோயாளிகள் அந்த நோன்பை அடுத்த ஆண்டுக்குள் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். பாலூட்டும் அன்னையர்கள் அந்த நோன்பை அடுத்து எடுத்து வைத்துக் கொள்ளலாம். வயிற்று பிள்ளைக்கார பெண்கள் அந்த நோன்பை அடுத்த ஆண்டு எடுத்து வைத்துக் கொள்ளலாம். கடுமையான தாகத்தில் பயணிக்க வேண்டிய பயணிகளுக்கும் இதில் சலுகை வழங்கப்படுகிறது. அவர்கள் அந்த நோன்பை அடுத்த வருடம் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். நோன்பிலிருந்து நிரந்தர விலக்கும் சிலருக்கு அளிக்கப்படுகிறது. யாருக்கு தீராத நோய் இருக்கிறதோ, கிட்னி ஃபெயிலியர் தீராத நோய், கேன்சர் தீராத நோய், சர்க்கரை கடைசி கட்டத்தில் இருப்பவர்களுக்கு அது தீராத நோய், அதே மாதிரி ஹார்ட் அட்டாக்ல கடைசி கட்டத்தில், கடைசி கட்டம் என்று நோயாளிகளை மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நிரந்தர விடுப்பு, அவர்கள் நோன்பு வைத்த நன்மை கிடைத்துவிடும். இதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் மனித உரிமைக்குத்தான் முக்கியத்துவம் என்று சொல்லப்படுகிறது. கடன்பட்ட நோன்பை எப்பொழுது எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற சட்டம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடன்பட்ட நோன்பை சாபான் மாதத்தில் நோற்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்று புகாரி 1950வது ஹதீஸில் பார்க்க முடிகிறது. அடுத்து பிறையை பார்த்து நோன்பை துவங்குவது, பிறையை பார்த்து நோன்பை விடுவது. 29இல் பிறையை தேட வேண்டியது, இல்லாவிட்டால் மேகமூட்டமாக இருந்தால் 30ஐ முழுமைப்படுத்திக் கொள்ள வேண்டியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு நில வரையறையை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். நில வரையறை என்றால் உதாரணமாக இந்தியாவில் கிட்டத்தட்ட 35 மாநிலங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நில வரையறை இருக்கிறது. நமக்கு தூரமாக சென்னை இருக்கிறது, நமக்கு அருகில் குமுளி இருக்கிறது. ஆனால் நில வரையறையில் நாம் தமிழகத்தை சார்ந்திருப்பதால் சென்னையில் பிறை தெரிந்தால் நோன்பை துவங்கலாம், நோன்பை விடலாம். குமுளியில் உள்ள பிறையை நாம் ஏற்க வேண்டியதில்லை. நில வரையறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே நமக்கு வழங்கிவிட்டார்கள். மேலும் சஹர் நேரம், சஹர் உணவு அவசியம் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லும் பொழுது, இந்த சஹருடைய உணவில் தான் உங்களுக்கு பரக்கத்து இருக்கிறது. நீங்கள் உண்ணுகின்ற அந்த உணவில், அந்த பருக்கையில், எந்த பருக்கையில் உங்களுக்கு அந்த பரக்கத்து இருக்கும் என்று சொல்ல முடியாது. எனவே நீங்கள் கண்டிப்பாக சஹர் வைத்து விட வேண்டும் என்று மனித உடல் நலனுக்கு ஏற்ற மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்வதை நாம் பார்க்கிறோம். சுன்னத்துல் ஜமாத்து மக்கள் விடி சஹர் என்று வைப்பார்கள். நாமும் இந்த கொள்கையை அறிவதற்கு முன்பு விடி சஹர் என்று எத்தனை மணிக்கு விழித்தாலும் தண்ணீரை குடித்துவிட்டு நோன்பு நோற்போம். அப்படியெல்லாம் இஸ்லாத்தில் சட்டம் எங்கும் பார்க்க முடியவில்லை. அவருக்கு முடிந்தால் அவர் எதையும் உண்ணாமல் பருகாமல் நோன்பை தொடரலாம். சஹர் முடிவுக்கு பிறகு அவர் விடி சஹர் என்று தண்ணீரை குடித்துவிட்டு நோன்பு நோற்பதற்கு இஸ்லாத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. மேற்கொண்டும் சஹருடைய உணவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்கள் அதை நமக்கு அறிவிப்பு செய்கிறார்கள். சஹருடைய நேரத்தை நீங்கள் சுபுஹ் அருகாமை வரை நீங்கள் உண்ண வேண்டும், பருக வேண்டும் என்பது நபி மொழி. 2 மணி, 3 மணி, 4 மணிக்கு எழுந்து உணவு அறிந்துவிட்டு உறங்குவது நபி வழி அல்ல. நீங்கள் எப்பொழுது சஹரை முடிப்பீர்கள் என்று கேள்வி கேட்கின்ற பொழுது நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள், 50 குர்ஆன் வசனம் ஓதும் நேரம் இருப்பதற்கு முன்பாக வரை நாங்கள் சஹரை தொடருவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப இதுதான் சட்டம். கடைசி வரைக்கும் நம்ம உண்ண வேண்டும், பருக வேண்டும். ஏன்னா டீஹைட்ரேஷன் ஆயிராதீங்கன்னு மார்க்கம் நம்மளை சொல்லுது. டீஹைட்ரேஷன் என்ன? மாலை 6:30 6:45 வரை நாம் உணவு உண்ணாமல் நீர் பருகாமல் இருப்போம். மனிதனை கொடுமைப்படுத்துவதற்காக அந்த நோன்பு வழங்கவில்லை. நீங்கள் உண்ணுகின்ற பருகுகின்ற நேரத்தை மாற்றி அமைக்கிறது, அவ்வளவுதான். அதுல பெரிய வெயிட் லாஸ் ஆயிடுறது, உடம்புக்கு முடியாம போயிடுறதுலாம் நிறைய வாய்ப்புகள் குறைவு. நபி வழியை பின்பற்றினால் வாய்ப்புகள் குறைவு. நோன்பு திறக்க ஆர்வமாய் இருக்க வேண்டும். நோன்பை விரைந்து நீங்கள் திறக்கும் காலம் எல்லாம் நன்மையில் நிலைத்திருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மனிதர்களை பற்றி நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஒரு திருமணத்திற்கு செல்லக்கூடிய மக்கள் ஃபாத்தியா ஓதிக்கொண்டிருக்கும் பொழுதே பந்தியை நோக்கி ஓடுவார்கள். மனிதன் உண்ணுவதற்கு, பருகுவதற்கு, பொருளாதாரத்தை எடுப்பதற்கு ஓட்டம் எடுக்கக்கூடியவனாகத்தான் இருக்கின்றான். வெகு சிலர் ரொம்ப பொறுமையானவர்கள் அதில் இருக்கலாம். அப்ப நீங்க அந்த நேரம் தவறி நோன்பு திறப்பதற்கு உங்களுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அந்த நேரத்தில் நீங்கள் உண்ண வேண்டும். நீங்கள் அந்த நேரத்தை எதிர்பார்த்து இருப்பதில் உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்று மார்க்கம் சொல்லுகிறது. அதற்கு அடுத்தபடியாக இந்த சஹர் நேரத்தை அறிவிப்பு செய்வதில் சட்டங்கள் இருக்கிறது. தாயிரா தட்டுவதோ, நாகூர் அனிவா பாட்டுகளை போட்டு விடுவதோ, கடலோர மாவட்டங்கள்லாம் நாகூர் அனிவா பாட்டு போடுவாங்க, நம்ம பக்கம்னா தாயிரா தட்டுவாங்க. அப்படியான ஒரு வழக்கம் நபிகளாருடைய சமுதாயத்தில் இல்லை. முதல் பாங்கு சஹர் பாங்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் குரல் வளமிக்க இரண்டு சகாபிகள் இருந்தார்கள். ஒன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்னொன்று உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முதல் பாங்கு இந்த சஹருக்கான பாங்கை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். அந்த சுபுஹு தொழுகைக்கான பாங்கை உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். தாயிரா தட்டுவதற்கோ மைக் செட்டு வச்சு நாகரணிவா பாட்டு போடுவதற்கோ இஸ்லாமிய பாடல்கள் அல்லது திருமறை குர்ஆன் வசனம் கூட போடுவதற்கு நபி வழியில் நமக்கு ஆதாரம் இல்லை. நோன்பு நோற்கா நோன்பு திறக்க நியத்து ஏதும் உண்டா என்றால் ஆதாரபூர்வமான செய்திகள் எதுவும் இல்லை. இந்த நவைத்து சௌமகதின் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. நோன்பு திறப்பதற்கு அல்லாஹும்ம லகசம்து என்று சொல்லுவதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. இதையும் நபி வழியில் இருக்கக்கூடிய நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். நோன்பு திறந்துவிட்டு பசியை அடக்கி மகரிப்பு தொழுகை தொழுகும் வழக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் இல்லை என்று ஆதாரங்கள் இருக்கிறது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மனித உணர்வுக்கு மனித உரிமைக்குத்தான் முதலிடம் என்று இந்த மார்க்கம் சொல்லுவதற்கு ஒப்பாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், மலம் ஜலத்தை அடக்கிய நிலையிலும் உணவு முன்னே இருக்கும் போது எந்த தொழுகையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது முஸ்லிம் என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப பசியோடையெல்லாம் தொழுகணுங்கிறது இல்லை. ஜமாத்து தவறிவிடுமா, உங்களுக்கு பசி முக்கியமா என்றால் பசி முக்கியம் என்று சொல்லக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. நோன்பு அடுத்தபடியாக நோன்பு திறக்க ஏற்ற உணவு நபி வழியில் ஏதும் உணவு உண்டா? உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பேரித்தம் பழத்தை கொண்டு நீங்கள் நோன்பு திறந்து கொள்ளுங்கள், பேரித்தம் பழம் கிடைக்காதவர்கள் தண்ணீரை கொண்டு நீங்கள் நோன்பு திறந்து கொள்ளுங்கள் என்று சொன்னது திர்மிதி என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து நோன்பு வைத்துக் கொண்டு உண்ணக்கூடாது, பருகக்கூடாது, இல்வாழ்வில் ஈடுபடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பொய்யான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. அதையும் கடந்து சுன்னத்துல் ஜமாத் மார்க்க அறிஞர்கள் நிறைய பிதஅத்துக்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். முடி வெட்டலாமா? தாராளமாக முடி வெட்டலாம். நோன்பாளி முடி வெட்டலாம். நகம் வெட்டலாமா? தாராளமாக நோன்பாளிகள் நகம் வெட்டலாம். குளிக்கலாமா? தாராளமாக நோன்பாளிகள் குளிக்கலாம். நறுமணம் பூசலாமா? தாராளமாக நோன்பாளிகள் நறுமணம் பூசலாம். எச்சிலை விழுங்கலாமா? எச்சிலை தாராளமாக விழுங்கலாம். ஏன்னா எச்சிலை நிறைய துப்பிக்கிட்டே இருந்தால் டீஹைட்ரேஷன் வந்துடும். டீஹைட்ரேஷன் அப்படிங்கிறது நீர்ச்சத்து குறைபாடு. ஒருபோதும் இஸ்லாமிய மார்க்கம் சயின்ஸுக்கு எதிரான எந்த ஒரு வார்த்தையும் திருமறை குரானிலோ புகாரி, முஸ்லிம், திர்மிதி போன்ற ஹதீஸ்களிலே பார்க்க முடியாது. ஏனென்றால் இஸ்லாம் விஞ்ஞானத்தை சொல்ல வந்த மார்க்கம் இல்லை. எந்த இடத்திலும் இஸ்லாம் விஞ்ஞானத்தை எதிர்க்கவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஒருவருக்கு மற்றொருவர் நோன்பு நோற்கும் கடன்பட்ட நோன்பை, விடுபட்ட நோன்பை மரணித்தவருக்காக நோன்பு நோற்கலாமா என்றால், இரத்த பந்துக்களுக்கு, தாய் பிள்ளைக்கு, பிள்ளை தாய், மகன் அத்தாவுக்கு அம்மாவுக்கு, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மரணித்து விட்டால் நோன்பு நோற்கலாம், ஹஜ் செய்யலாம், தான தர்மங்கள் கொடுக்கலாம் என்று இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஆனால் தொழுகைக்கு மட்டும் அனுமதி இல்லை. தொழுகை நேரம் குறிக்கப்பட்டதாகும் என்று இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்துவிட்டது. எனவே ஒருவர் மற்றொருவருக்கு நோன்பு நோற்பது என்பது கடன்பட்ட நோன்பை தாராளமாக நோற்கலாம். அவர்கள் மரணித்து விட்டால் அல்லது அவர்கள் நோய்வாய்ப்பட்டு கிடந்தால் அவர்களுக்கு அதிக நன்மை சேர்க்கும் விதத்தில் பிள்ளைகள் ரமலான் முடிந்த பிறகு அந்த பெற்றோருக்காக நோன்பு நோற்கலாம். ஒருவர் மறதியாக உண்ணவோ பருகவோ செய்தால் அவர் தமது நோன்பை முழுமைப்படுத்தட்டும். மறந்துட்டு ஒருத்தர் சாப்பிட்டார், மறந்துட்டு ஒருத்தர் தண்ணீர் பருகிவிட்டார், அவர் தாராளமாக நோன்பை தொடரட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அவரை அல்லாஹ்வே உண்ணவும் பருகவும் செய்தான் என்கின்ற இந்த செய்தி புகாரியில் 1933வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் இப்போது தெரிந்து கொண்ட சட்ட வரையறையில் நமது நோன்பை இன்ஷா அல்லாஹ் தொடர்வோமாக என கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஜும்மாவின் இரண்டாம் உரையை ஆரம்பம் செய்கிறேன். துவக்க உரையில் முகப்பில் நாம் இறையச்சத்தை பற்றி பேசினோம். அதே இறையச்சம் தான் இரண்டாவது உரையின் தலைப்பாகவும் இருக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன் 9வது அத்தியாயம் 24வது வசனத்தில் சொல்லுகிறான், உங்களுடைய சமூக வாழ்வு, பொருளாதார வாழ்வு, இல்லற வாழ்வு அத்தனையும் ஏற்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். நபிமார்கள் எல்லாம் அத்தனையும் ஏற்று நடந்தார்கள். ஆனால் நீங்கள் உலகத்தில் பற்றோடு இருக்க வேண்டும், பற்றற்றும் இருக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்கிறது. நீங்கள் எவ்வளவு பற்றோடு இருந்தாலும் உங்களிடம் இருந்து பறிக்கப்படும் உயிர்கள், பறிக்கப்படும் பொருளாதாரம் பறிக்கப்படும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர் எவ்வளவு தூரத்துக்கு அவர் கடுமையாக நின்றாலும் அதை போராடி இறைவன் புறமிருந்து பெற முடியாது. அப்படியாக எத்தனையோ தலைவர்களை இந்த உலகத்தில் நாம் பார்த்திருக்கின்றோம், அதிகாரிகளை பார்த்திருக்கின்றோம், பொருளாதார செல்வ செழிப்பு உடையவர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே நீங்கள் அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொன்ன வழி முறைப்படி நீங்கள் ஈவு இரக்கங்களை இந்த சமூகத்தின் மீது காட்ட வேண்டும் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. 9வது அத்தியாயம் 24வது வசனத்தை கொண்டு இரண்டாவது உரையை நான் நிறைவு செய்கின்றேன். உங்கள் பெற்றோரும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் சகோதரர்களும் உங்கள் வாழ்க்கை துணைவியரும் உங்கள் குடும்பத்தாரும் நீங்கள் திரட்டிய செல்வங்களும் நீங்கள் நட்டத்தை அஞ்சுகின்ற வியாபாரமும் நீங்கள் ரொம்ப பிரியமாக கட்டி வசிக்கக்கூடிய மாடி வீடுகளும் அல்லாஹுவை விட, அவனது தூதரை விட, அவன் பாதையில் போரிடுவதை விட உங்களுக்கு அதிகமான விருப்பமாகிவிட்டால் அல்லாஹ் தனது கட்டளையை பிறப்பிக்கும் வரை காத்திருங்கள். அது குற்றம். குற்றம் புரியும் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.